இன்று இவர்கள் நமது மக்களுக்கிடையில் கூடாது என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற இன்னும் பல விஷயங்களும் இப்னு தைமியா கூட கூடும் என்று சொன்ன விஷயங்கள் தான். இதை பற்றி இவர்களிடத்தில் கேட்டால் ரொம்ப சாமர்த்தியமாக பதில் சொல்வதாக சொல்லி சொல்வார்கள், இப்னு தைமியாவும் ஒரு மனிதர் தானே, அவருக்கும் தவறு ஏற்படலாம் அல்லவா என்பதாக. அதை நாமும் ஒப்புக்கொள்ளுகிறோம், எல்லோர்களுக்கும் தவறு ஏற்படும். நீங்கள் ஷேகுல் இஸ்லாம் என்று போற்றுகிற இப்னு தைமியாவிற்கே தவறு ஏற்படுகிறது என்றால் உங்களுக்கு தவறு ஏற்படாதா? உங்களுடைய ஆராய்ச்சி வழிகேட்டில் போய் முடியாதா? குர்ஆன் ஹதீஸிற்கு சரியான விளக்கம் என்பதாக சொல்லி பிறகு நீங்கள் எதை பின்பற்றுவீர்கள்? உலகில் எல்லோர்களுக்கும் தவறு ஏற்படலாம். ஆனால் சலஃபு சாலிஹின்களுடைய காலத்திலிருந்து நாம் வாழுகிற இன்றைய நாள் வரைக்கும் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அகில உலகமும் ஏகோபித்து இவர்களுக்கு தவறு ஏற்படவே இல்லை என்று உறுதி செய்த 4 நபர்கள் மதுஹபுடைய 4 இமாம்கள் தான். அவர்களுக்கு பின்னால் எத்தனை பெரும் பெரும் உலமாக்கள் இந்த உலகத்தில் வந்தார்கள். யாராவது அந்த மதுஹபுடைய இமாம்களுக்கு தவறு ஏற்பட்டது என்று சொன்னார்களா? சொல்லவே இல்லை. இந்த இப்னு தைமியா கூட சொல். அந்த மதுஹபு விஷயத்தில் இந்த குழப்பவாதிகளுடைய நிலைப்பாடு என்ன? மதுஹபுகள் வழிகேடுகள் என்பதாகத்தானே சொன்னார்கள். ஆனால் இவர்கள் ஷேகுல் இஸ்லாமாக சொல்லுகிற இப்னு தைமியா அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஹம்பலி மதுஹபை ஏற்றுக்கொண்டவராக இருந்தார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இப்னு தைமியா மட்டுமல்ல, வஹாபிய மார்க்கத்திற்கு துவக்கம் குறித்த இப்னு அப்துல் வஹாப் அவரும் ஹம்பலி மதுஹபை சார்ந்தவராகத்தான் இருந்தார். தன்னுடைய கிதாபில் அவரே முன்வந்து சொன்னார், வனஹ்னு ஐலன் ஃபில் ஃபுரூஇ அலா மத்ஹபில் இமாமி அஹ்மது பின் ஹம்பல் வலா நன்குரு அலா மன் கல்லதல் அஇம்மத்தல் அர்பஆ. 4 இமாம்களை பின்பற்றி தக்லீது செய்து மதுஹபை அங்கீகரித்தவர்களை நாங்கள் ஒரு பொழுதும் குறை சொல்ல மாட்டோம். நெஜ்புருஹும், நாங்கள் மக்களை நிர்பந்தம் செலுத்துகிறோம். அலா தக்லீதி அஹதில் அஇம்மத்தில் அர்பஆ, 4 மதுஹபுகளில் ஒன்றை பின்பற்ற வேண்டும் என்பதாக சொல்லி, வலா நஸ்தஹிக்கு மர்தபத்தல் இஜ்திஹாதி வலா அஹதம் மின்னா, ஒருவராலும் அடைய முடியாத மிக பெரும் அந்தஸ்தை அந்த 4 மதுஹபுடைய இமாம்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்வது இப்னு அப்துல் வஹாப் ஆவார், வஹாபிய மார்க்கத்தின் தலைவர்.